ஆனா தமிழகத்துல அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம் ரெட் ஜெயண்ட் மூவி நிறுவனத்தினுடைய புதிய சிஇஓவாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா. இன்னைக்கு எதற்காக நாம ஒன்பதரை மணிக்கு உங்கள்கிட்ட பேசுறோம் அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பத்து கிலோ பேக்கை தூக்கி நீங்க வீட்டுக்கு போறதுக்கு நைட்டு பதினோரு மணி மூணு மணி நேரமா காத்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய இருபதாயிரமோ முப்பதாயிரமோ நாற்பதாயிரத்துக்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க. ஆனா ஒரு குடும்பத்துல எதையும் செய்யாம பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும், அங்க போய் ஃபுட்பால் விளையாண்டாரு. அரசியலுக்கு மூணு பேரும் சொன்னதுதான், ஸ்டாலின் ஐயாவும் சொன்னதுன்னு அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி அவங்க எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்கள இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இடி பிரச்சனையில, சிபிஐ பிரச்சனையில, இன்கம் டாக்ஸ் பிரச்சனையில இருக்கக்கூடிய ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாம யாருமே இல்லாம சம்பந்தமே இல்லாத உதய இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து சிஇஓ போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு, எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு.